வேப்பங்கொலை மூணு சுத்தி சுத்தணும்ல.
சுத்தி போட்டது.
அதுதான் சுத்தி.
அப்படியே போ.
மூணு தடவை, இன்னும் ஒரு தடவை.
இன்னும் ஒரு தடவை. அப்படி ஊத்து.
ஊசி எடுத்து கொடுங்க, ரெண்டு மூணு ஊசி. பார்த்தியா? பிடிச்சிக்க. ஏற அப்படி கவுண்டர் கொடு.
அப்படியே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Tharma Sathya சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ நாங்கள் உங்களுக்காக போட்டுட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
விசேஷம் பார்த்தீங்கன்னா அப்புறம் நிக்கிறதுல ஓடியாந்துடுறது. இன்னொருத்தர் இருக்கிறார். மூணு.
போட்டோ எடுக்கிறாளா அவரு? செல்லுல எடுக்கிறியா?
நீ நிக்க மாட்டியா?
9 ஆள் இருக்குல்ல?
நின்னு நிமிரு அப்பா.
அதெல்லாம் இறக்கிடலாம். பிள்ளைலாம் குட்ட பிள்ளை.
சுத்தமா நீ சுத்த மாட்ட. நீ அந்த பிள்ளைய விட்டுட்டு இப்படி நின்னு நல்லா நிக்கு.
அப்படியே
கிழக்கா.
இந்தா, அப்படியே உடைச்சு
எத்தனை நாள்?
ஏ நின்னாக்களே செய்ய.
அப்படியே நின்னா
போய் அம்மா பார்த்துட்டு வரலாம். அம்மா வீட்டுல தான் பஸ்ஸுக்கு போய் பார்த்தோம்.
அப்படியே வரிசையில ஒன்னா குடு அதவே.
உங்க அம்மாயை கூட்டிட்டு போறேன்.
மேல வைக்கலாமா?
அப்படியே பின்னாடி வைங்க.
வேப்பங்கொலை மூணு சுத்தி சுத்தணும்ல. சுத்தி போட்டது அதுதான் சுத்தி போடுச்சு. எல்லாம் நம்ம எல்லாம் சுத்தணும்.
ஒரு குச்சி ஒண்ணு எடுத்துட்டு வாங்க. ராசமா, அவன்கிட்ட ஒரு குச்சி.
மாமக்காரர் வந்து
ஆமா,
குனிஞ்சு மாமக்காரர் தட்டுனா காணோம்னு.
அப்படி
நீங்க தான் என்னன்னு.
அப்படி அப்படி என்ன? ஆமா, இங்க ரெண்டு பேரும் அக்கா வாங்க.
அங்க என்னட்டு அங்க
ஆ.
பூசட்டை போட்டானா? ஏன்டா போட்ட? இழுத்து இழுத்து பிடிச்சிக்க.
இழுத்து நல்லா நல்லா பிடிக்கும். கணக்கா பிடிக்கும். சரியா பார்த்தா 9 விட்டுரு.
9 விடு.
பின்னாடி வாமா.
அதே மாதிரி அங்க போய் அதே மாதிரி வா.
அப்படியே பின்னாடி, அப்படியே பின்னாடி வா.
பின்னாடி வா. திரும்பி வா.
சோத்தாங்களை
அப்படியே உள்ள வா.
சோத்தாங்களை வச்சு வா.
அதே மாதிரி போ.
அப்படியே போ.
மூணு தடவை, இன்னும் ஒரு தடவை வா.
இன்னும் ஒரு தடவை வா. போ பின்னாடி.
உள்ள வா,
உள்ள வா. தொய்ய விட்டுட்டுங்க.
கையை விட்டாச்சு. மேல விடாம சுத்துங்க. சுத்தி அங்கிட்டு போடுங்க. எழு எழு தானே விட்டுருங்க.
அன்னைக்கு ஒரு நாள் மீன் அண்ணன் இந்த மாதிரி செஞ்சான்.
போய் மாமி வீட்டுக்கு தண்ணி
இப்படி இப்படி
இப்படி இப்படி வாப்பா.
ரெண்டு கை அப்படி.
இறுக்கி பிடிச்சிக்கா. அப்படி பிடிச்சிக்கா.
உள்ளுக்க வாராப்புல.
அப்படி பிடிச்சிக்க.
மாமே யாருமா?
இது தண்ணி மாறு போயிருங்க.
தண்ணி
இப்படி இப்படி நான் எப்படி
கொஞ்சம் கொஞ்சமா
ஊத்துட்டு, கொஞ்சமா ஊத்துட்டு, கொஞ்சமா இலையில ஊத்து.
கொஞ்சம் மூணு.
அப்படி ஊத்து வாப்பா. ஏய் ஏய், அங்கிட்ட
ஏய் தெக்காம
நின்னுட்டே ஊத்துறா.
கிழக்காம ஊத்து. கிழக்கா ஊத்து மூணு தடவை.
கிழக்காம நீ தள்ளிக்க. ஊத்து.
ஊத்து ஊத்து.
நீங்க ஊத்துதான்.
மூணு தடவை கிழக்கா ஊத்து.
மூணு தரக்கம் மூணு. ஐயோ, இவ்வளவு பண்ணி அப்புறம் எப்படி உட்காருவாங்க?
ஊத்து, கொஞ்சம் கொஞ்சமா ஊத்து, கொஞ்சமா ஊத்து. அப்படியே ஊத்து.
தெக்காம மூணு தரக்கம் தெக்காம.
அங்கனே நின்னுட்டு ஊத்துறாப்பா. அப்படியே திரும்பி போதும். ஊத்து, தெக்காம எங்கிட்டு?
ஊத்து அங்கிட்டு அப்படி கீழே விட்டு கூட ஊத்து.
அப்படி ஊத்து.
சின்ன பிள்ளை தானே தெரியாம.
அங்கிட்டு இன்னும் மட்டும். அப்படியே மேற்காம நீங்க போங்கம்மா,
இந்த பக்கம் ஊத்து, மேற்காம திரும்ப.
போய் பார்த்தா தெரியும்.
நீங்க போங்க. அங்கன ஊத்து. அப்படி ஊத்து. முட்டோண்டு. இன்னும் முட்டு. நான் வடக்கு போறேன் வா.
அப்படியே
இன்னும் முட்டு ஊத்து. இன்னும்
கிழக்காம கீழே போடு, அப்படியே கீழே போடு.
வெப்பிலை போடு.
வா,
போய் தண்ணியை கொண்டா.
தொளிச்சு விடு. அரிசி சுத்தியாச்சுங்க.
செல்வி,
அவ சீலை எந்திரிச்சிருவாங்க.
மாமியோட துணியை கட்டி வந்து மாலை ஓடு.
கூட்டிட்டு வந்தாளா?
போ.
கையில
இல்லை பையன் போடு போடு.
இது இதே வரணும்.
இதான் சுத்திக்கலாம், இதை போட்டுக்கலாம்.
இதை போடுறது சுத்தணும்.
நீங்க பூ சுத்துங்க, நான் இதை பாத்துக்கிறேன்.
வேற மாட்டியா?
இல்ல இல்ல, கரெக்டா வந்துரும்.
மதினே
இந்தாக்கா பூவை சுத்துங்க.
பொட்டு எடுக்கலையா?
பொட்டு மட்டும் வச்சா போதும், பவுடர் வேணாம்.
இந்த பொட்டு மட்டும் வச்சு விடுங்க. இங்க தெளிவா கொஞ்சம் திரும்ப வாப்பா, நான் வச்சுடுறேன்.
நேரா திரும்ப போய்
இந்தாக்கா இப்போ புரியல.
என்ன தலை பிடிக்கிறது?
பூவை வச்சு
அந்த லிப்ஸ்டிக் எடு.
இந்தாங்களா குச்சி வச்சு சுத்தல.
அது குச்சி வைக்க என்ன
அதெல்லாம் எங்கிட்டலாம் கிடக்குது இன்னைக்கு.
இந்த ரோஸ்
அது
ஏ
எடுத்த, இந்த ரோஸ் கூட எடுத்து வச்சு சுத்துங்க.
எங்க பாப்பா?
ஆஹா, அது நீ பீராக்குள்ள வைக்க சொல்லுவான், டவக்கணும் கொண்டு வச்சுட்டேன்.
நிற்க முடியல.
குச்சி வச்சுக்கணுமா?
ஆமாம், குட்டையா வை. டக்குன்னு அதுக்கு வேற கத்த ஆரம்பிச்சிட போகிறேன். இந்தா இந்த ஊசியை குத்துதுல. இந்த
இந்த ஊசியை குத்துப்படி குத்தது நிற்காம நீ விழுகாம. ஊசி எடுத்து கொடுங்க, 2-3 ஊசி. குத்தியா பிடிச்சிக்க. நீ வேறு அப்படி கலண்டுற போது ஓட்டி நீ சுத்தப்படி. நல்லா இறுக்கிக்கோ, குச்சிக்கிற. அப்படி கரெக்டாக நேராக வரட்டும். ஜடை போனே வருது. ஆமாம், இந்தா இந்த அப்படியே
கீழே இருக்கட்டும். இந்த கருப்புல பாரு.
போதும்.
எங்க ரோஸ் இல்லையாக்கா?
ஏன் தருமுறை அந்த செல்லையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்?
இந்த
என்னம்மா எரு காணாமறையா சுத்திருக்கேன்?
போங்க.
இந்த வாங்கையா.
பூவு கொஞ்சம் நேரம் இல்லை. சரி விடு, நேரம் என்ன நேரம் வந்துடும்.
அதுக்கு பதில் வேற ஆளா இல்லையா?
அது அங்கதான் கேட்கணும்.
அதான் பெரிய
சண்டை வந்துடும் எனக்கு.
கேட்டு பாருங்க ஊரை வணங்கி.
ஊரை கேட்கணுமா கேளுங்க.
யாருப்பா போடுறவங்க? அந்த பையன்
வாங்கி போடு சாமி, வாங்கி போடு, போடு.
வாங்கி போடு சாமி.
ரெண்டு கையில பிடி.
போடு.
இதை பிடி, கையை பிடி.
மாலை எப்படி? மாலை எப்படி? போடு.
கீழே இறக்கி விடுங்கம்மா, மாலையை.
காசு கொடு கையில. காசு வாங்கி கொடு.
காசு
காசு கையில கொடு.
அந்த மாலை
குனிமா குனிமா. அப்படியே காலை தொட்டு கும்பிடுமா.
பெரிய
உட்காந்துருக்காரு வாரு, உள்ளுக்க போய் காசு கொடுக்கணும். எந்திரிச்சு வரியா இல்லையா? வா. என்ன போய் ஒளிஞ்சு உட்காந்துருக்க? காலில் விழுமா.
ஒரு ஆள் போட்டா கேட்டேன்.
எப்படி?
இல்லைன்னா போடலாம். இருக்கிறேன். இப்போ நான் கேட்டேன்.
அது மாலை கழட்டி கொடுத்தா தானே.
சும்மா நின்றா.
காலில் விழு.
அட சும்மா நின்றா.
ஏய் வாடா இங்க.
அதான் அங்கே ஏதோ கொடுப்பாங்க, கொடுக்கல.
காலில் விழு.
நல்லா கொடுத்து போடு.
இந்த காசை
என்னம்மா, இல்லை உட்காரு உட்காரு உட்காரு.
என்ன செய்யற?
எப்படி
இல்ல என்னடா?
எப்படி வேலை?
அது வெக்கப்பட்டு அங்கே
சரி, கூப்பிட்டு வாங்கம்மா.
திருவாப்பா போட்டோ பிடிக்கல. அப்படி
கேமராக்காரன் நல்லா பிடிங்கடா இங்க.
Testing. Sir.
ஏய் ஏய் ஆமாக்காரா, இது எடுத்து கூட பேர சொல்லிருங்க.
அங்க விடு, நீ அங்க நான் இதை வாங்கிட்டேன், நீ அங்க விடு. வாங்க தோட்டம் கொடுக்க மாட்டேன் நீ. எங்க விட்ட?